ஜோதி டிவி நேயர்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைய நல்லதொரு நாளில் பனிரெண்டு ராசிகளுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உரிய பலன்களை தற்பொழுது பார்ப்போம். இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று ஆடி மாதம் ஐந்தாம் தேதி விசுவாவசு வருடம் திங்கட்கிழமை. நாள் மேல்நோக்கு நாள். இன்றைய நட்சத்திரம் இரவு ஒன்பது எட்டு வரை ரோகிணி, பின்பு மிருகசீரிஷம். இன்றைய விசேஷம் சர்வ ஏகாதசி. இன்றைய ஆதிக்க கிரகம் சந்திரன். வழிபட வேண்டிய தெய்வம் பார்வதி. சூரிய உதயம் காலை ஆறு ஒன்று மணி. நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து மணி முதல் ஏழு பதினைந்து மணி வரை. மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை நேரம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை. சந்திராஷ்டமம் சுவாதி விசாகம். அடுத்து நாம காண இருப்பது இன்றைய ராசி பலன்கள். மேஷ ராசி அன்பர்களே, எடுக்கும் முயற்சிகள் வெற்றிகரமாக முடியும். புதிய திட்டங்களை தொடங்க நல்ல நாள். வெளியூர் பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் உள்ளன. நிதி ரீதியாக சாதகமான பலனை எதிர்பார்க்கலாம். மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபகாரியங்களில் ஈடுபாடும் இருக்கும். பொருளாதார நிலை சீராக இருக்கும். எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு உள்ளது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்த தடைகள் நீங்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். மேஷ ராசி பரணி நட்சத்திரம். நீங்கள் எடுக்கும் செயல்களில் சில மாற்றங்களை கொண்டு வரலாம். வாழ்க்கையில் சில முன்னேற்றங்கள் மற்றும் சவால்கள் இரண்டையும் எதிர்பார்க்கலாம். புதிய வேலை அல்லது தொழிலில் முன்னேற்றமடைய வாய்ப்புகள் உள்ளன. மேஷராசி கிருத்திகை நட்சத்திரம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். தாமதமாக நடந்து கொண்டிருந்த வேலைகள் விரைவாக முடியும். வீண் அலைச்சல்கள் குறையும். மகாலட்சுமி வழிபாடு நன்மை அளிக்கும். ரிஷபராசி என்பர்களே, சுபகாரியங்களை செய்ய ஏற்ற நாள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுமூகமான உறவுகளும் மேம்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரம். பயணங்களால் ஆதாயம் உண்டாகும் அற்புதமான நாள். தொழில் மற்றும் நிதி சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். முக்கிய முடிவுகளில் கவனமாக இருக்க வேண்டும். ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம். மகிழ்ச்சியான மற்றும் உற்சாகமான நாளாக இருக்கும். உங்கள் செயல்களில் வெற்றி பெற தன்னம்பிக்கையுடன் செயல்படுவது நல்லது. அலுவலகத்தில் நிதானத்துடனும் கவனத்துடனும் செயல்படுவது நன்மை அளிக்கும். ரிஷபராசி மிருக சீரிஷம் நட்சத்திரம். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். இந்த நாளில் பெருமாளை வழிபடலாம். பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுக்கலாம்.
மிதுன ராசி அன்பர்களே, தொழில் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். சுபகாரியங்கள் நடைபெறும். பயணங்கள் செல்ல வாய்ப்பு உண்டு. பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வுக்கான வாய்ப்புகள் அதிகம். மிதுன ராசி மிருகசிரிடம் நட்சத்திரம். உங்களது முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். புதிய வேலை அல்லது தொழில் தொடங்குவதற்கு நல்ல நேரம். நிதி ரீதியாக நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். இந்த நாளில் விஷ்ணு பகவானை வழிபட எல்லா நன்மையும் உண்டாகும். மிதுனராசி திருவாதிரை நட்சத்திரம். தங்கள் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். புதிய முயற்சிகளை எடுக்கும் முன் நன்கு யோசிக்க வேண்டும். ஆன்மீகத்தில் நாட்டம் செல்லும். முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. மிதுன ராசி புனர்பூசம் நட்சத்திரம். தொழில், நிதி விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. குரு பகவான் வழிபாடு நன்மை அளிக்கும். சந்திர பகவானுக்கு அர்ச்சனை செய்யலாம். கடகராசி அன்பர்களே, பணியிடத்தில் சில சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். செலவுகள் நிறைந்த ஒரு நாள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். தியானம், யோகா போன்றவற்றை முயற்சி செய்யலாம். கடகராசி புனர்பூசம் நட்சத்திரம். புதிய முயற்சிகளுக்கு ஏற்றதாக இருக்கும். சுபகாரியங்களுக்கு ஏற்ற நாள். தொழில் மற்றும் வேலை வாய்ப்பில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. பணவரவு சீராக இருக்கும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். கடகராசி பூசம் நட்சத்திரம். ஆன்மீக காரியங்களில் ஈடுபட நல்ல நாளாகும். நிதி நிலைமை சீராக இருக்கும். ஆனால் சிக்கனமாக இருக்க வேண்டும். மன அமைதிக்கு தியானம் மற்றும் யோகா செய்வது நல்லது. கடகராசி ஆயில்யம் நட்சத்திரம். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. குடும்பத்தில் அனுசரித்து செல்ல வேண்டும். சிவபெருமான் வழிபாடு நன்மை அளிக்கும். பண விஷயத்தில் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். சிம்மராசி அன்பர்களே, உங்களது திறமைகளை வெளிப்படுத்த ஏற்ற நாள். பொருளாதாரத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். உங்களது செயல்களில் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். சிம்மராசி மகம் நட்சத்திரம். முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்வது, வழிபடுவது நல்லது. தொழில் மற்றும் நிதி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். காதல் உறவுகளில் புரிதல் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். சிம்மராசி பூரம் நட்சத்திரம். ஆன்மீக நாட்டம் கூடும். கோயில்களுக்கு செல்வதன் மூலம் மன அமைதி கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை அல்லது படிப்புக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நிதி நிலைமை சீராக இருக்கும். ஆனால் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தவும். சிம்ம ராசி உத்திரம் நட்சத்திரம். தனிப்பட்ட வாழ்க்கையில் சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். தொழில் ரீதியாக சில தடைகள் வரலாம். சக ஊழியர்களுடன் அனுசரித்து செல்ல வேண்டும். முருகப்பெருமானை வழிபடுவது நன்மை அளிக்கும்.
கன்னிராசி அன்பர்களே, காதல் வாழ்க்கையில் நிதானமாக செயல்பட வேண்டும். கணவன் மனைவிக்கிடையில் விட்டுக் கொடுத்து செயல்படுவது நன்மை அளிக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். பண விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. கன்னிராசி உத்திரம் நட்சத்திரம். தொழில், பொருளாதாரம் மற்றும் குடும்ப வாழ்க்கை ஆகியவற்றில் நல்ல பலன்கள் கிடைக்கும். உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். புதிய திட்டங்களை செயல்படுத்த இது ஒரு நல்ல நேரம். காதல் துணையுடன் அனுசரித்து செல்ல வேண்டும். கன்னிராசி ஹஸ்தம் நட்சத்திரம். புதிய முயற்சிகள் வெற்றியடையும். பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் உள்ளன. பணவரத்து அதிகரிக்கும். சேமிப்பு உயரும். பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் உள்ளன. வெளியூர் அல்லது வெளிநாடுகளுக்கு செல்ல திட்டமிடலாம். கன்னிராசி சித்திரை நட்சத்திரம். தொழில் தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரக்கூடும். சில குழப்பங்கள் ஏற்படலாம். புதிய வேலை வாய்ப்புகள் அல்லது பதவி உயர்வுகள் கிடைக்கலாம். துலாம் ராசி என்பர்களே, அதிர்ஷ்டம் நிறைந்த அற்புதமான நாள். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபடுவது நல்லது. தொழிலில் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும். புதிய முயற்சிகள் பற்றி திட்டமிடலாம். துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம். இதுவரை இருந்த பிரச்சனைகள் நீங்கி நல்ல பலன்கள் கிடைக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுமூகமான சூழ்நிலையும் நிலவும். மாற்றங்கள் நிறைந்த ஒரு நாள். ஒரு சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படலாம். துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம். தொழில் மற்றும் நிதி நிலைமையில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். வேலை மற்றும் குடும்ப வாழ்க்கையில் சில நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். துலாம் ராசி விசாகம் நட்சத்திரம். மகிழ்ச்சியான செய்திகளையும் நல்ல வாய்ப்புகளையும் கொண்டு வரலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் சாதகமான பலன் கிடைக்கும். ஒரு சிலருக்கு நிதி சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படலாம். செல்வ விநாயகர் வழிபாடு நன்மை அளிக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, நிதி மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் அடைய வாய்ப்புள்ளது. உங்களின் திறமைகளை வெளிப்படுத்த இது ஒரு நல்ல நேரம். வருமான உயரவும் சேமிப்பு அதிகரிக்கவும் வாய்ப்புள்ளது. விருச்சிக ராசி விசாகம் நட்சத்திரம். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. குடும்ப உறுப்பினர்களுடன் அனுசரித்து செல்ல வேண்டும். பணியிடத்தில் சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். விருச்சிக ராசி அனுஷம் நட்சத்திரம். வேலை மற்றும் குடும்ப வாழ்க்கையில் முன்னேற்றம் காணலாம். தொழிலில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி முன்னேற்றம் ஏற்படும். நிதி நிலைமை சீராக இருக்கும். எதிர்பாராத செலவுகள் வரலாம். ஆஞ்சநேயரை வழிபடுவது உங்களுக்கு நல்லது. விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம். உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கும். இன்று கடினமாக உழைக்க வேண்டி வரலாம். திருமண வாழ்க்கையில் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். குடும்ப உறுப்பினர்களுடன் அனுசரித்து செல்வது நன்மை அளிக்கும். தனுசு ராசி அன்பர்களே, மாணவர்கள் தங்கள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். தொழில் ரீதியாக முன்னேற்றமடைய வாய்ப்புகள் உள்ளது. பொருளாதார ரீதியில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய வருமான ஆதாரங்கள் கிடைக்கலாம்.
தனுசு ராசி மூலம் நட்சத்திரம். ஏற்ற தாழ்வுகள் நிறைந்த ஒரு நாள். இன்று ஞானம் மற்றும் தெய்வீக உதவி கிடைக்கும். சூரிய நமஸ்காரம் செய்யலாம். முருகப்பெருமான் வழிபாடு வெற்றி தரும். பண விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். ஓய்வு எடுத்துக்கொள்வது நன்மை அளிக்கும். தனுசு ராசி பூராடம் நட்சத்திரம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள தயாராக இருக்க வேண்டும். தியானம் மற்றும் யோகா செய்வது மன அமைதியை தரும். வாழ்க்கையில் நேர்மறை எண்ணங்களுடன் செயல்பட வேண்டும். தனுசு ராசி உத்திராடம் நட்சத்திரம். உங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். செயல்களில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழில் வாழ்க்கையில் முன்னேற்றமடைய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்களுடன் சேர்ந்தெடுக்கும் காரியங்களில் வெற்றி கிடைக்கும். மகர ராசி என்பர்களே, இன்று எல்லா விஷயங்களிலும் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுவது நன்மை அளிக்கும். வேலை மற்றும் குடும்ப வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வரலாம். உங்கள் வார்த்தைகளில் நிதானம் தேவை. தட்சிணாமூர்த்தி வழிபாடு நன்மை அளிக்கும். மகர ராசி உத்திராடம் நட்சத்திரம். தொழில் வேலைகளில் சிறிய தடங்கல்கள் ஏற்படலாம். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பில் ஆர்வம் காட்ட வேண்டும். இன்று முருகப்பெருமானை வணங்குவது நல்லது. மகர ராசி திருவோணம் நட்சத்திரம். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கலாம். குடும்பத்தில் அமைதி மற்றும் ஒற்றுமைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். தொழில் செய்பவர்கள் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. சந்திர பகவான் வழிபாடு நன்மை அளிக்கும். மகர ராசி அவிட்டம் நட்சத்திரம். ஆஞ்சநேயரை வழிபட தடைகளை தாண்டி வெற்றி கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் சிறப்பாக செயல்பட கடினமாக உழைக்க வேண்டும். நிதி நிலைமை சீராக இருக்கும். உடல் நலனில் அக்கறை செலுத்துவது நன்மை அளிக்கும். கும்பராசி என்பர்களே, தொழில் வியாபாரத்தில் ஓரளவு சாதகமான பலனை எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. குடும்பம் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும் சூழல் நிலவும். நிதி ரீதியாக நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். கும்பராசி அவிட்டம் நட்சத்திரம். தொழில் மற்றும் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் காணலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். எதிலும் நிதானமாக செயல்படுவது நல்லது. புதிய முயற்சிகள் பலனளிக்கும். கும்பராசி சதயம் நட்சத்திரம். தொழில் ரீதியாக நல்ல பலன்கள் கிடைக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும். உங்கள் செயல்களில் வெற்றி கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகள் உள்ளன. கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் இணக்கமும் உண்டாகும். வேலை செய்யும் இடங்களில் பாராட்டுக்கள் கிடைக்கும். பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புண்டு. புதிய முயற்சிகள் எடுக்க இது ஒரு நல்ல நேரம். சிவன் கோயிலுக்கு சென்று வழிபடுவது நல்லது. மீனராசி என்பர்களே, காதல் மற்றும் நிதி விஷயங்களில் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். உடல் நலனில் கவனம் செலுத்த வேண்டும். பயணங்களில் கூடுதல் கவனம் தேவை. மீனராசி பூரட்டாதி நட்சத்திரம். வேலை மற்றும் நிதி விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. வேலையில் பொறுமையுடனும் செயல்பட வேண்டும். சிறு சிறு பிரச்சனைகளை கடந்துவிட வெற்றி கிடைக்கும். குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிட மன நிம்மதி உண்டாகும். மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம். பணவரவு தாராளமாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்க வாய்ப்புண்டு. மாணவர்கள் கல்வியில் அதிக கவனம் செலுத்தினால் நல்ல மதிப்பெண்கள் பெறலாம். திருமணம் போன்ற சுபகாரியங்களை செய்ய இது நல்ல நேரமாகும்.
மீனராசி ரேவதி நட்சத்திரம். தாய் வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். புதிய முயற்சிகளை தொடங்கலாம். பணவரவு தாராளமாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அதிகரிக்கும்.